அதாவது ஒரு பெரிய ஹீரோ படம் ஒரு தேதியில் வந்துச்சுன்னா, குறிப்பாக பண்டிகை நாட்கள் வந்துச்சுன்னா மற்ற படங்களுக்கு வாய்ப்பே இருக்காது. அந்த படமே ஏகப்பட்ட தியேட்டர்களை வந்து எடுத்துக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் தான் வந்து சினிமாவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திக்கின, சின்ன படங்களுக்கெல்லாம் வந்து மதிப்பே கிடையாது அப்படின்ற புலம்பலை வந்து தொடர்ந்து கேட்டு தான் இருப்போம். ஆனால் இதெல்லாம் உச்சமாக பார்த்தீங்கன்னா ajith படமான vidaamuyarchi பொங்கலுக்கு வரேன்னு சொல்லி சில பல படங்களை, குறிப்பாக வீரதீர சூரன் மாதிரியான படங்களோட ரிலீஸை தள்ளி வைக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த தேதி வராமல் வேறொரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி கடைசியாக வந்து இப்போ பிப்ரவரி ஆறாம் தேதினு அறிவிச்சிருக்காங்க. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆறாம் தேதி அப்படின்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலர் தினத்தை முன்னிட்டு நம்ம pradeep ரங்கநாதன் நடித்த டிராகன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய லவ் டுடே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதால அவருக்கான மார்க்கெட் வேற லெவலில் இருக்கு. இந்த படத்தின் இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து ஏற்கனவே ஓ my கடவுளே அப்படிங்கிற படத்தை வெற்றி படம் ஆக்குறதால அவருக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் இருக்குது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்ததால பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஒரு வெற்றி இப்பவே எழுதி வச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை தூண்டிருக்கு. ஆனால் இப்போ பிப்ரவரி ஆறாம் தேதி நம்ம ajith படம் vidaamuyarchi வர்றதால இப்போ செம்ம கடுப்பாயிட்டாங்க அந்த டீம், எது டிராகன் டீம். இப்போ ஆறாம் தேதி ajith படம் வந்துச்சுன்னா பதினாலாம் தேதி சரியா ஒரு வாரத்திலேயே டிராகன் ரிலீஸ் ஆச்சுன்னா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு தியேட்டர்ஸ் கிடைக்காது அப்படிங்கிற அந்த ஒரு நிதர்சன உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படத்தை அப்படியே ஒன்றும் ஒரு வாரம் தள்ளி வச்சு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இதில் வந்து pradeep ரங்கநாதனே என்ன சொல்லியிருக்காருன்னா ட்விட்டர் பதிவில், தலை வந்தால் தள்ளித்தானே போகணும் அப்படின்னு அவரே இந்த தேதியை வந்து அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே தேதியில் தான் dhanush இயக்கியிருக்கிற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படம் வருது. அப்போ தலைனா தள்ளி போகும்னு நினைக்கிற நீங்க dhanush தான் மட்டும் தைரியமா வருவீங்களா அப்படின்னு dhanush ரசிகர்லாம் பயங்கரமா pradeep ரங்கநாதன் வந்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே dhanush ஐ தன் படங்கள்ல இமிட்டேட் பண்றாரு, என்ன நடிச்ச ஒரு படம் தான் லவ் டுடே இமிட்டேட் பண்றாரு, ஸோ அதுவே தப்பு அப்படின்னு சொல்லியும் அவருக்கு எதிராக பயங்கரமா வந்து ட்விட்டர்ல அவரை வந்து பயங்கரமா தாளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.